வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மீண்டும் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தகவல் வெளியானவுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேரதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளார். மேலும் மதிமுகவின் தொண்டர்களும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி அப்பல்லோ மருத்துவமனை முன்பாக சூழ்ந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட கலைஞர் காலத்தில் இருந்து பயணிக்கக்கூடிய வைகோ அவர்கள் பல்வேறு விதமான மாற்றத்தையும் தமிழக மக்களிடம் கொண்டு வந்துள்ளார். இவரது பேச்சுக்கள் இன்றையும் இவரது பேச்சுக்கள் ஒட்டுமொத்தமாக மக்கள் மனதில் நீங்கா இடமாக இருக்கக்கூடிய வகையில்தான் அமைந்திருந்தது. ஆனால் சில பல காரணங்களுக்காக இவர் கட்சி தாவுதல் மற்றும் இவரது சுயநலத்திற்காக இவர் கட்சியை நடத்துவதாக பலரும் கூறப்பட்ட நிலையில் இவர் கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஆளும் கட்சியான திமுகவிடமே ஐக்கியமாகிவிட்டார். ஆனால் இவரது கடந்த காலத்தை நாம் பார்க்கும் பொழுது சீமான் அவர்கள் எப்படி வாய்க்கு வந்ததை கூறி வருகிறாரோ ஆதாரம் இல்லாமல் அதை ஆதாரத்துடன் பேசியவர் வைகோ அவர்கள். இலங்கைக்கு சென்று பிரபாகரனை சந்தித்து தன்னுடைய வீடியோ மூலமாக அதை நிரூபணம் செய்து மக்களுக்கு தன்னுடைய ஒட்டுமொத்த பங்களிப்பை கொடுத்தவர் வைகோ அவர்கள் என்றே கூறலாம். தற்பொழுது அவருக்கு ஏற்பட்டுள்ள நெஞ்சுவலியின் காரணமாக மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் திடீரென்று இந்த நெஞ்சுவலியின் காரணமாக அவர் ஏற்பட்ட வலியின் காரணமாக துடிதுடித்து போய்விட்டதாகவும், மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவரை தொடர்பு கொண்டு வைகோ அவர்கள் எப்படி இருக்கிறார், அவருக்கு தேவையான மருத்துவ வசதியை நாம் பார்க்கிறோம், தேவைப்பட்டால் வெளிநாட்டிலிருந்து கூட மருத்துவர்களை வரவழைத்து பார்க்கலாம் என்றும் மருத்துவரிடம் தலைமை மருத்துவரிடம் போன் போட்டு தகவலையும் தெரிவித்திருக்கிறார். வைகோ அவர்கள் திமுகவிற்கு எவ்வளவு முக்கியம் என்றால், திமுகவின் தொகுதிகள் பங்கீடு பொழுது திமுக தலைமை என்ன கூறுகிறதோ அதை அப்படியே கேட்கக்கூடியவர்தான். மேலும் திமுக உங்களுக்கு சீட்டே கிடையாது, எங்களுக்கு ஆதரவுகளை தாருங்கள் என்று கூறினாலும் கூட வைகோ அவர்கள் சம்மதம் தான் தெரிவிப்பார். தொண்டர்களிடம் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நினைக்க மாட்டார். அவருக்கு தேவை அவரது சுயநலம் என்பதுதான் தற்பொழுது கடந்த சில வருடங்களாக வைகோ அவர்களது செயல்பாடாகவே இருந்தது. மேலும் ஆனால் அவரது வாழ்க்கையை நாம் படித்து பார்க்கும் பொழுது வைகோ அவர்கள் பல மாற்றத்தையும் கொண்டு வந்தார். ஒரு காலத்தில் கலைஞரையும் கேள்வியால் தாக்கியுள்ளார். ஆனால் இப்பொழுது வைகோ அவர்களது பேச்சு எடுபடவில்லை. பணத்திற்காகவும் ஒரு சீட்டிற்காகவும் திமுகவிடம் அதிமுகவை அடகு வைத்து விட்டார் என்றே கூறப்படுகிறது. ஆனால் எது எப்படியோ மதிமுகவின் ஆலமரமாக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் மீண்டும் நலம் பெற்று மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று நமது சேனல் மூலியமாக.